வணக்கம், நான் உங்கள் கரன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் France லேருந்து கதைக்கிறேன். அஹ், France இல் உள்ள உறவுகளுக்கு ஏற்கனவே நான் சொல்லி கொண்டிருக்கிறேன், இந்த பஸ் சம்பந்தமாக பஸ் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு என்ன செய்யணுன்றதை வந்து அஹ், உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். இன்னொரு பதிவு ஒன்று விளக்கமாக போடுவேன். அதுக்கு முன்னம் நானும் இவ்வளோ காலமாக இருபத்தஞ்சி வருஷமாக நிறைய வேலைகள் செய்து நான் இங்கே France இல் இப்போ ஒரு ஆறு வருஷம்தான் நிம்மதியாக இந்த bus driving செய்து கொண்டிருக்கிறேன். சந்தோஷமாக இருக்குது. எத்தனை பேருக்கு இது பஸ் ஓடுறது பிடிக்குமென்று எனக்கு தெரியாது. எனக்கு நிறைய இதில் வந்து சந்தோஷமாக இருக்குது. இப்போ ஆறு வருஷமாக மன நிறைவோடு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். அதனால தான் இந்த பதிவு. அஹ், உங்களை புதுசாக வந்து பஸ் லைசன்ஸு எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிற உறவுகள் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு ஓரளவு வந்து இந்த பிரெஞ்சு மொழி உங்களுக்கு ஒரு ஓரளவு கதைக்க தெரிஞ்சாலே, கதைக்க தெரிஞ்சு சி- கொஞ்சம் வாசிக்க, அஹ், சில விஷயங்களை விளங்கிக்கொள்ள தெரிஞ்சாலே எல்லாம் வந்து பிறகு கடகடன்னு செய்திடலாம். மனப்பயம்தான் எங்களை வந்து அப்படியே இருக்க வைக்கிறது. அந்த மனப்பயம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அஹ், முயற்சி செய்யுங்கள். அஹ், என்னாலான அஹ், உதவிகளையும், உதவி என்று சொல்லக்கூடாது, என்னால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து முயற்சி செய்யுங்கள். வேறு என்ன, இன்னொரு பதிவில் சந்திப்போம். பாய்.